நடிகர் சிவகார்த்திகேயனின் அமரன் படத்தை இயக்கிய இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி பாலிவுட்டில் படம் ஒன்றை இயக்க இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவர் அமரன் படத்தின் வெற்றிக்கு பிறகு நடிகர் தனுஷை வைத்து புதிய படத்தை இயக்க இருக்கிறார். இந்த படத்தின் படப்பிடிப்பு நவம்பரில் தொடங்கி மார்ச் மாதம் முடிவடையும் என கூறப்படுகிறது. அதன் பின்பு விக்கி கௌஷல் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் பாலிவுட் படத்திற்கும் தனது தேதிகளை ஒதுக்கியுள்ளார். இந்த படத்திற்கான முன் தயாரிப்பு வேலைகள் வருகிற வாரங்களில் தொடங்கும் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியான சரிபோதா சனிவாரம் திரைப்படத்திற்கு பிறகு மீண்டும் நடிகர் நானியும் நடிகை பிரியங்கா மோகனும் இணைந்து நடிக்கப் போவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆந்திர மாநில துணை முதலமைச்சரும் நடிகருமான பவன் கல்யாண் நடிப்பில் வெளியான ஓஜி திரைப்பட இயக்குனர் சுஜித் இயக்கும் அடுத்த படத்தில் நானிக்கு ஜோடியாக பிரியங்கா மோகன் நடிக்க இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. தற்பொழுது பூஜையுடன் தொடங்கியுள்ள இந்த திரைப்படத்தில் நானி புதிய அவதாரத்தில் தோன்றுவதாகவும் சினிமா வட்டாரங்களில் பேச்சு பரவி வருகிறது.
உத்தராகண்டில் உள்ள புனித ஸ்தலங்களான பத்ரிநாத் தாம் மற்றும் ஹேம் சாஹிப்பின் உயரமான மலைகளில் இந்த பருவத்தின் முதல் பனிப்பொழிவு நிகழ்ந்த காட்சிகள் வெளியாகியுள்ளன.
சீன கலாச்சாரத்தின் முக்கிய பண்டிகையான சந்திர விழா சிச்சுவான் மாகாணத்தில் உள்ள தியாங் நகரில் கோலாகலமாக நடைபெற்றது. முழு நிலாவை பற்றிய பாடல்களுடன் தொடங்கிய இவ்விழாவில் நடன கலைஞர்களும் ரோபோக்களும் இணைந்து மூன்றாயிரம் ஆண்டுகள் பழமையான நாகரிகத்தை நவீன தொழில்நுட்பத்துடன் இணைந்து வெளிப்படுத்தினர். விழாவில் வரலாற்று வீரர்களுக்கு மரியாதை செலுத்தப்பட்டதுடன் பாரம்பரியத்தையும் நவீனத்துவத்தையும் இணைத்த கலை அனுபவமாக இந்த விழா இருந்தது.
ஒரு கோடியே இருபத்தி மூன்று லட்சம் மனங்களை வென்ற Thanthi TV YouTube channel. தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கான்டென்ட்ஸ். நீங்களும் இந்த குடும்பத்தில் இணைய இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசுரபலம் கொண்ட எங்கள் டிஜிட்டல் கரங்களில் உங்கள் விளம்பரங்களை சேர்க்க வாட்ஸ்அப் பண்ணுங்க எட்டு ஒன்பது மூன்று ஒன்பது எட்டு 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 மூன்று ஏழு எட்டு. Email A D V T Thanthi T V at D T T V dot I N.